வணக்கம். ஒரு குட்டி கதை. ஒரு அறையில் நான்கு மெழுகுவர்த்திகள் எரிந்து கொண்டிருக்கின்றது. ஓர் அறையில் நான்கு மெழுகுவர்த்திகள் எரிந்து கொண்டிருக்கிறது. முதல் மெழுகுவர்த்தி அமைதி, அமைதி என்ற மெழுகுவர்த்தி. அந்த அறையில் பலமான காற்று வீசத் தொடங்குகிறது. அப்போ அந்த மெழுகுவர்த்தி பார்க்குது, அதுவே நினைக்குது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம எப்படியும் இந்த காற்றுக்கு பயந்து அணைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனதை பலவீனப்படுத்தி அமைதி என்ற மெழுகுவர்த்தி முதலில் அணைந்து விட்டது. இரண்டாவது மெழுகுவர்த்தி அறிவு என்ற மெழுகுவர்த்தி. காற்றுக்கு நாங்கள் கண்டிப்பாக எதிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது அன்பு என்ற மெழுகுவர்த்தியும் அணைந்து விட்டது. மூன்றாவது அறிவு என்ற மெழுகுவர்த்தி. இனிமேல் நம்மளால் இந்த காற்றை எதிர்க்க முடியுமான்னு கொஞ்ச நேரம் தாங்கி மறுபடி அதுவும் அணைந்து விட்டது. நான்காவது மெழுகுவர்த்தி மட்டும் அணையாமல் இருக்கிறது. மூன்று மெழுகுவர்த்தி அணைந்து விட்டது, நான்காவது மெழுகுவர்த்தி எரிந்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த அறையில் ஒரு சிறுவன் வருகின்றான். அவன் வந்து பார்க்குறான், ஐயையோ மூணு மெழுகுவர்த்தி அணைந்து விட்டதா, இனி என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நான்காவது மெழுகுவர்த்தி அவனை பார்த்து சொல்லிச்சான், மூன்று மெழுகுவர்த்திகள் அணைந்து விட்டால் என்ன, நான் இருக்கிறேன் அல்லவா, என்னை வைத்து அந்த மூன்று மெழுகுவர்த்தியும் ஏற்றலாமே, என்னை வைத்து மற்ற மூன்று மெழுகுவர்த்தியும் பற்ற வைக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அப்போ சிறுவன் கேட்குறான், அப்போ உன்னுடைய பேர் என்ன? அதற்கு நாலாவது மெழுகுவர்த்தி சொன்ன பெயர் வந்து நம்பிக்கை. ஆம், நம்பிக்கை தானே வாழ்க்கை. எப்போதுமே நம்முடைய மனதில், நம்முடைய வாழ்வில் நம்பிக்கையை மட்டும், எதை இழந்தாலும் நம்பிக்கை மட்டும் இழக்கக்கூடாது. தன்னம்பிக்கை, நம்பிக்கையோடு நம்ம எப்போதுமே இருந்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக எதையும் சாதிக்கலாம். என்னுடைய குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா என்னோட சேனலை நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.